பசியில்லா தமிழகத்தின் ஃபவுண்டர் முகமது அலி ஜின்னா. இன்னைக்கு இது துளிர்விட்ட மரமாக இருந்தாலும் அன்னைக்கு விதைன்ற ஒண்ணு போட்டிருப்பீங்க இல்லையா, ஒரு கட்டத்துலதான் இது ஆரம்பிக்கணும் அப்படின்றது வந்திருக்கும். அந்த ஆரம்பம் எப்படி இருந்துச்சு?
இது வந்து ஆரம்பிக்கிறதுனா முதல்ல சாப்பாடு மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இவங்களை ரெஸ்கியூ பண்ற மெத்தட் எங்களுக்கு எப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னா, ஒரு முறை நாங்கள் ஒரு அனாதை பாடியை அடக்கம் பண்றதுக்காக திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கு போகிறோம்.
ஆ.
அங்கே அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனை நடந்துகிட்டு இருக்க கேப்ல இன்னொரு கால் ஒன்று வருது. அந்த கால் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நீங்க போய் இவங்களை போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு என்னோட நண்பருக்கு ஒரு கால் வந்துச்சு.
ம். ஓ.
அப்ப நான் அவங்க கூட டிராவல் பண்றதுக்கு போறேன்.
ஆ.
அது திருநெல்வேலி நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில அவ்வளவு வாகனங்கள் பயங்கரமா போயிட்டு இருக்கக்கூடிய இடம்.
ஆ.
அந்த இடத்துல ரோட்ல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு வகையில காரோ பைக்கோ ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு கீழே விழுந்துட்டாரு.
ஓ.
அடுத்து வரக்கூடிய ஆட்கள் யாரையாவது அவங்களை காப்பாத்திருக்கலாம், இல்ல அவர் இறந்திருந்தா கூட அவர் உடனே கூட தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ. ம்.
ஆனா அன்னைக்கு அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டு அவர் ரோட்ல கிடந்ததுனால யாருமே அவங்களை காப்பாத்த வராததுனால அந்த வழியா போகக்கூடிய ஒரு 2000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் அவரை ஏத்திருக்கு.
ம்.
அது வந்து ரோட்ல வந்து தேசிய நெடுஞ்சாலையில டேர்னிங்ல விழுந்திருக்காரு. 2000 வாகனங்கள் ஏத்தி அவருடைய உடம்பு மட்டுமே ஒரு 5 கிலோமீட்டருக்கு போயிடுச்சு. அது கடைசி என்ன ஆயிடுச்சுன்னா, அவருடைய உடம்புல அவர் உடம்பு எங்களை எடுக்கவே முடியல. இந்த வீடியோ ஆதாரத்தோட இருக்கு.
ஆ.
அவர் மொத்தமே இவ்வளவுதான் இருக்கு அந்த உடம்பு. இதுல என்னன்னா, இறந்தவங்க ஆணா பெண்ணா கருப்பா வெள்ளையா இருப்பாங்களா, குண்டா இருப்பாங்களா, ஒல்லியா இருப்பாங்களா, எந்த அடையாளமுமே தெரியாது.
சோ அதுதான் முதல் பாடி நீங்க.
முதல் கேஸ். ஆமா, அதை நாங்க எடுக்க அப்ப நமக்கு ஒரு மொத்தமே இவ்வளவுதான் இருக்கு. அடக்கம் பண்ணும்போது ஒரு குழி தோண்டி PM doctor confuse ஆகுறாங்க, இவங்களை நான் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும், இது என்னன்னே தெரியல அப்படின்னு. ஏன்னா தோல்ல முழுக்க வந்து டயருடைய தடம் தான் பதிஞ்சிருக்கு. அப்போ எல்லாராலையும் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம், இந்த அனாதைகளை யாருமே எடுக்கிறது இல்லை. அது அவர் உயிரோடி துடி துடிச்சு செத்தாரா, அவர் உண்மையிலே ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியல. அப்ப இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது கொஞ்சம் முன்னெடுத்து யாரும் செய்ய அப்படிங்கும்போது அதுக்காக ஆரம்பிச்சோம் இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை. அந்த கேஸ்ல எங்க மனசுக்குள்ள போனதுதான் இன்னைக்கு இவ்வளவு பேரை நம்ம காப்பாத்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயமா நடந்துட்டு இருக்கு.
அவருதான் அந்த முகம் தெரியாத நபர் தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு விருட்சத்துக்கும் காரணமா இருந்திருக்கிறாரு. அவருடைய இறப்புலையும் ஒரு பிறப்பு இருக்கு.
கண்டிப்பா
அது வந்து
நிச்சயமா அவரால் நிறைய உயிர்கள் இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு. இறந்து போறது இல்லாம அவர் இறந்தும் அந்த விஷயத்தை எங்க உடம்புக்குள்ள மனசுக்குள்ள போய் இன்னைக்கு நிறைய பேரை வாழ வச்சிருக்காரு.
நிச்சயம் நிறைய பேரை வாழ வச்சுட்டு இருக்காங்க முகம் தெரியாத நபர் இல்ல. அப்புறம் நீங்க வந்து இந்த தெரு ஓரங்கள்ல இருக்கக்கூடிய மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை மீட்கிறீங்க இல்லையா, அதுல வந்து 3500 பேர் மீட்டிருந்தாலும் இந்த ஒரு நபர் என்னோட மனசுல அப்படியே அழியாம பதிஞ்சுட்டாரு, அந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா அது வந்து யாரா இருக்கும், அவருடைய பெயர் என்ன, எப்படி அவரை மீட்டிங்க, அவர் எந்த சூழல்ல இருந்தாரு?
இப்போ நாங்க வந்து அது சின்ன சின்ன நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ.
ஒரே ஒரு செய்தின்னு பார்த்தோம்னா ஒரு பெண் தான் அதுக்கு ஒரு காரணம். ஆக்சுவலா என்னன்னா, மனநலம் பாதிக்கப்பட்ட நம்ம நிறைய ஆண்களை தான் பார்த்திருப்போம்.
ஆ. ஆ.
ஆனா பெண்களுக்கு வந்துச்சுன்னா இந்த சமூகம் அவங்கள சுத்தமா ஒதுக்கிடும். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு எங்க ஊர் பக்கத்திலே ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து குடும்பம்லாம் இருக்காங்க, குடும்பம்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து திருமணமாகி குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய தங்கச்சி குழந்தையே இவங்களுக்கு வளர்க்க கொடுக்குறாங்க. அப்போ வரைக்கும் அந்த பெண் நார்மலா தான் இருக்கிறாங்க.
ஆ.
தங்கச்சி குழந்தைய வளர்க்க கொடுக்குறாங்க. ஒரு 3 வருடத்துக்கு அப்புறம் தங்கச்சியுடைய மாமியார் அந்த குழந்தையை திரும்ப வாங்கிறாங்க.
ஓ!
தனக்கு கிடைச்ச ஒரு பொருள் திரும்ப, எனக்கு ஆசைப்பட்ட பொருள் குழந்தை எனக்கு கிடைச்சிட்டு திரும்ப வாங்கின விரக்தியில மனநலம் பாதிக்கப்படுறாங்க.
திரும்ப வாங்குனாங்க.
அப்ப என்ன ஆகும்னா டெய்லி ஒரு 50 கிலோமீட்டர் நடந்து போவாங்க.
ஆ.
அப்படியே போயிட்டு இங்கிருந்து அங்க வரைக்கும் போவாங்க, திரும்ப வர எப்போ போறாங்க எப்போ வராங்கன்னே தெரியல. இந்த கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல யாராவது ஒருத்தர் குழந்தையோட போனாங்கன்னா மிளகா பொடி தூக்கி அவங்க மேல வீசிடுவாங்க. அப்ப என்னன்னா ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்கள திட்டுறது அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்ப தானே காயப்படுத்திட்டு இருந்தாங்க.
அந்த
கையை வந்து பிளேடால அறுக்கிறது, கத்தியால குத்துறது, இந்த மாதிரி. அவருடைய கணவனையுமே கத்தியால குத்திட்டாங்க. அதை அப்புறம் கணவன்கிட்ட சொல்றோம், நீங்க இந்த மாதிரி இவங்க மேல ஒரு போலீஸ் கொடுக்கணும்னு சொல்றோம், இவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம்.
ஓ! அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் குடுக்கணும்ன்றது அந்த குடும்பத்துக்கு ஒரு விழிப்புணர்வு இல்ல. ஆ.
போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஏதாவது அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு.
ஏன்னா ஆ.
அவரு சொல்றாரு, இல்ல அவர் இன்னைக்கு நோயில இருக்கிறா என் மனைவி, அவ என் கூட அன்பா வாழ்ந்தவ தான், குழந்தை இல்லாத ஒரு விஷயத்தினால அவ இன்னைக்கு ஒரு நோயில இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் அவர் கொடுக்க முன் வரல. அப்பதான் நாங்க யோசிக்கிறோம், என்ன இப்ப கணவனை பார்த்து நாங்க பரவாயில்லன்னு பார்க்கவா, இல்ல அந்த மனைவிக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கவா அப்படின்னு. அதுக்கப்புறம் நாளடைவுல என்ன ஆயிடுச்சு, அவங்க அந்த பொண்ணை நாங்களே மீட்டு எடுத்து கவுன்சிலிங் கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு நல்ல நிலைமையில ஆக்கி அவங்கள ஒரு ஃபேமிலிக்குள்ள அவரும் சிலரும் அவங்க சொந்தக்காரங்களா அந்த பெண்ணை வேண்டாம் விவாகரத்து பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம். திரும்ப ஃபேமிலிக்குள்ள பாண்டிங்.
கிட்டத்தட்ட விவாகரத்து கண்டிஷன் போயிடுச்சு. அப்புறம் இறைவன் அருளால இன்னைக்கு நம்மகிட்ட பசியில்லா தமிழகத்துக்கு வந்த பிறகு அவங்கள மீட்டு அவங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து இன்னைக்கு அவர் கணவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்டோம். அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின்லாம் வாங்கி இன்னைக்கு 2 பேரும் ஒரு தனியா ஒரு குடும்பத்துல சந்தோஷமா வாழ்றாங்க.
சந்தோஷமா இருக்காங்க. சரி, நீங்க எவ்வளவு பிரச்சனைய கடந்து அவங்கள எல்லாத்தையும் அப்படியே சேஃபான ஒரு இதுல கொண்டு போய் வச்ச உடனே அந்த நைட் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த இரவு தூக்கம்ன்றது எப்படி இருக்கும்?
உண்மையில என்னன்னா, நம்ம ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்க இதை நேரடியாவே பாக்குறோம். இப்போ நைட்டு ஒரு 12 மணிக்கு நாங்க இப்போ கல்யாண வீட்டுல எல்லாம் எக்ஸஸா ஃபுட்டு இருக்கும். அந்த ஃபுட்டு எங்களுக்கு வந்து கொடுத்தாங்கன்னா நைட்டு 2 மணிக்கு ரோட்ல இருக்கிறவங்களை கொடுக்கும்போது அவங்க அந்த பிரியாணியா அப்படின்னு கேட்கும்போது அந்த கண்ணுல அந்த ஒரு தேடல் இருக்கும்.
ஆ.
நம்ம டெய்லி பிரியாணி சாப்பிடுவோம், அந்த தேடல் இருக்குல்ல, அது எங்களுக்கு வந்து ஒரு மனசுல வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்.
ஆமா. அன்னைய இரவு வந்து உங்களுக்கு
அதுவும் அது இல்லாம நாங்க இது வரைக்கும் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போனவங்களெல்லாம் வீட்டுல ஒப்படைச்சிருக்கோம். அப்போ டெல்லியில ஒரு பையனெல்லாம் ஒப்படைக்கும் போது அவன் இறந்து போயிட்டான்னு சொல்லி வீட்டுல மாலையெல்லாம் போட்டாங்க.
ம்.
காணாம போய் இறந்து போயிட்டான்னு மாலை போட்டு அந்த கேரக்டரே மறந்துட்டாங்க. அப்ப திடீர்னு நாங்க தமிழ்நாட்டுல இருந்து போய் அவங்க வீட்டுல மனநலம் பாதிக்கப்பட்டு தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருந்தாரு.
அவரும் மனநலம் பாதிக்கப்பட்டு ஓ!
அவரை அவங்க குடும்பத்துல கொண்டு போய் சேர்க்கிறோம்.
திரும்ப மீட்டு கொண்டு போய் அதே குடும்பத்துல
அப்ப என்னன்னா, நாமளே நினைச்சு பார்த்திருப்போம், நம்ம தாத்தாவோ பாட்டியோ இறந்து போயிருப்பாங்க, நமக்கு வேண்டியப்பட்டவங்க.
ஆ.
திடீர்னு இறந்து போனவங்க நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்?
திரும்பியும் ஆ.
அப்ப அந்த ஃபீல் இருக்குல்ல, அது சில பேருக்கு பேசவே வராது. அப்படியே அவங்க பார்த்து கட்டி பிடிச்சி அழுது நம்ம காலில் வந்து விழுந்து அந்த எக்ஸ்பிரஷன் எனக்கு என்னன்னா, அவங்களுக்காகப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு மறைஞ்சிரும். நான் அவங்களுக்காக அலைஞ்சது, பொருளாதார உதவி தேடி அலைஞ்சது, அவங்க டாய்லெட், அவங்க என்னை அடிச்சது, நிறைய பேர் அடிப்பாங்க பைத்தியங்கள்.
அந்த
பைத்தியம் சொன்னதுக்கு மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா இந்த வார்த்தையை இந்த இடத்துல சொல்ல வேண்டியதா இருக்கு. நான் ரொம்ப தெளிவா மனநலம் பாதிக்கப்பட்டோம்னு சொன்னா பாதி பேருக்கு புரியாது. அப்ப இவங்களுடைய டார்ச்சர் எல்லாத்தையும் இப்ப அனுபவிச்சுட்டு அவங்க குடும்பத்துல ஒப்படைக்கும் போது, இப்ப என் பையன் தொலைஞ்சிட்டான், 5 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கிடைச்சாம்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்.
அதுவும் திரும்ப மீண்ட
அப்ப அந்த மகிழ்ச்சியை வந்து அவங்க கண்ணுல எங்களால பார்க்க முடியும். கிட்டத்தட்ட அந்த விஷயத்துக்கு நாங்க அடிக்ட், நாங்களோ எங்களுடைய டீம் எல்லாருமே அடிக்ட்.
இல்ல நீங்க அடிமையா இருக்கிற விஷயம் சரியான விஷயமாக தானே இருக்கு. சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்க. நாங்களாம் தான் வந்து சரியான பாதைன்னு நினைச்சு தப்பா போயிட்டு இருக்கிறோம். அது ரொம்பவே நல்லா. அப்ப அன்னைய டே வந்து அந்த நைட்டு தூங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சுகமா நிம்மதியா, அதான் நிஜமான ஒரு நிம்மதின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப இதா இருக்கும். நாங்க டிராவல் பண்ணி அவங்க கூட ரொம்ப தூரம் போய் டிராவல் பண்ணிட்டு அவங்கள கொண்டு போய் வீட்டுல ஒப்படை, வீட்டுக்கு நாங்க போறதுக்குள்ள எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒரு பெரிய சாதனை படிச்ச மாதிரி, ஒரு வேர்ல்டு கப் நான் வின் பண்ணிட்டா என் கையில கப்பு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
நீங்க வேர்ல்டு கப் வின் பண்ண வின்னர் தான், கண்டிப்பா வின்னர் தான் சார் நீங்க. சரி, தென்காசியில ஆரம்பிச்சீங்க பயணம், இன்னைக்கு அப்படியே தமிழகம் முழுக்க இருக்குது இல்லையா இந்த பயணம். இதற்கு நீங்க மட்டும் கண்டிப்பா காரணமா இருக்க முடியாது. ஏன்னா ஃபேமிலி லைஃப்குள்ள வந்துட்டோம்னா ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்களும் இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய நபரா இருந்தாங்கன்னா நம்ம டிராவல் பண்ணி போக முடியும். உங்க ஒய்ஃப் எப்படி சப்போர்ட்டிவா இருப்பாங்க?
பொதுவா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பான்னு. ஆனா என்னோட வெற்றிக்கு பின்னால் 2 பெண்கள் இருக்காங்க. ஒண்ணு என் மனைவி, இன்னொன்னு என்னுடைய தாய். இவங்க 2 பேரும் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம எண்ணிக்கையில சொல்றோமே 3500 600, இந்த எண்ணிக்கைகளை ஒண்ணு கூட வந்திருக்காது. ஏன்னா இவங்க 2 பேரும் தான் வந்து முழுக்க சப்போர்ட்.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா
இப்ப நாங்க வெளியே ஃபீல்டு ஒர்க்கு போறோம் அப்படின்னா என் மனைவி எனக்காக வர்றா, அப்ப என் பிள்ளைங்க 2 பேரையும் பார்க்கணும்.
உங்க மனைவியும் இதுல உங்களோட பயணிக்கிறாங்க,
எல்லாமே எல்லா வகையிலுமே நாங்க ரெஸ்கியூ பண்றதா இருக்கட்டும், சாப்பாடு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அனாதை பாடிகளை இறங்கி அவங்கள குளிப்ப, அனாதைகளை இறங்குற பெண்களா இருந்தாங்கன்னா அவங்கள குளிக்க வச்சு குழிக்குள்ள இறங்கி அவ அடக்கம் பண்ணி மண்ணு முடிச்சு, நாங்க 2 பேரும் மொட்டை மட்டும் தான் போடல.
எல்லாத்துலயும் கூட புதைக்கிறது.
இப்ப நம்ம இதுல இறந்து போனாங்கன்னா மொட்டை போடுவாங்கல்ல, அந்த மொட்டை மட்டும் அப்படி மொட்டை போட, ஏன்னா டெய்லி நாங்க மொட்டை போட வேண்டியது இருக்கும்.
அது மட்டும்
ஏன்னா டெய்லி அன்னோன் பாடியா போயிட்டே இருக்கும்.
ஏன்னா அத்தனை பேரை மீட்டு
அப்படிங்கும் போது அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லா வகையிலுமே எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறது என்னுடைய மனைவியும் என்னுடைய தாயும் தான்.
அவங்க ரெண்டு பேரோட பெயர் சொல்லுங்களேன், நாங்க வந்து கேட்டுக்கிறோம்.
என்னுடைய அம்மா பேர் வந்து ரஹ்மத் பேகம், அவங்களுக்கு ஊர் சங்கரன்கோயில். என் மனைவி பேர் வந்து ஜமீமா பேகம்.
ரஹ்மத் பேகம் அம்மா அவர்களே, சூப்பரான ஒரு நல்ல ஒரு பையனை பெற்று வந்து சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கீங்க. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்ற மாதிரி ஒரு சிறப்பான மகன். இது மாதிரி இன்னும் நிறைய மகன்கள் நீங்கள் பெற்று இந்த சமுதாயத்துக்கு கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க இன்னும் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்போம். அதாவது சார், இப்ப ஜெனரேஷன் அப்படின்றது நம்ம என்னதான் நம்ம வாழ்ந்துட்டோம் ஒரு நிலைமையில வந்துட்டு இருக்கோம்னாலும் மாணவர்கள் தான் அடுத்த ஒரு கட்டத்துல வந்து தூக்கி எடுத்துட்டு போக போறாங்க இந்த இந்தியாவையும் உலகத்தையும் சமுதாயத்தையும். அப்ப மாணவர்களுக்கு இது இன்னைக்கு நிச்சயமாவே ஒரு சவாலா இருக்குப்பா. ஏன்னா படிப்பை தாண்டி இந்த சில விஷயங்கள் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாதான் அவங்க வந்து நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சு எந்த நிலையில போனாலும் நல்லா இருக்க முடியும். அப்படின்னா நீங்க கல்வி தாண்டி இது ஒரு தேவை இருக்கு அப்படின்னா அது நீங்க என்ன சொல்லுவீங்க?
இன்னைக்கு வந்து பாடத்திட்டங்களும் சரி கல்வி முறைகளுமே சரி, ஒரு எதுக்காக படிக்கிறோம்னா சம்பாத்தியம் பண்ணணும். இவன் இந்த கோர்ஸ் படிச்சா இவ்வளவு சம்பாத்தியம் பண்ணுவான், இந்த வேலை கிடைச்சிரும், இந்த வேலை கிடைச்சா இவ்வளவு சம்பாத்தியம், இது மட்டும்தான் தெரியுதே தவிர அந்த சம்பாத்தியத்தை வச்சுட்டு எப்படி வாழ போறான், இந்த உலகத்துல நம்ம பிறந்ததே வாழ்றதுக்காக தான், எப்படி வாழ போறாங்கிற ஒரு கல்வியை இன்னைக்கு எந்த கல்வியுமே நம்ம முன்னெடுக்கல.
கண்டிப்பா இது 100% உண்மை. நிச்சயமாக.
ஆமா, அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா, தான் சம்பாதிக்கிறான், என் அக்கௌண்ட் பேலன்ஸ்ல வந்து இப்ப 5 லட்சம் இருக்கும், 10 லட்சம் இருக்கும், நல்ல ஒரு எல்லா வேலைகளும் இருக்கும், பயங்கர பிஸியாவே இருக்க மாதிரி இருக்கும். ஆனா வீட்டுக்கு போயிட்டா மனம் விட்டு பேசுறதுக்கு அவங்களுடைய அம்மாட்ட பேச முடியாது, அவங்களுடைய உறவினர்கள்ட்ட பேச முடியாது. இன்னைக்கு சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தவங்க வந்துட்டுனா என்ன உறவு முறைன்னு கூட சொல்ல தெரியல. அப்ப நாம என்ன யோசிக்கிறோம்னா, நிறைய தமிழ்நாடு முழுக்க
அத கசின்ற ஒரு வார்த்தையில வந்து அத்தை, தாத்தா, மாமன், பாட்டி எல்லாரோட அங்கிள், கசின் முடிஞ்சிருச்சு.
எல்லாமே இருக்கு, அங்கிள்ங்கிறதுல எல்லாம் முடிஞ்சிருது. ஆமா, இப்ப எங்க ஊர்ல போனீங்கன்னா, இப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நான் ரோட்ல ஒரு விஷயம் ஒரு சைக்கிள் ஸ்பீடாவே ஓட்டிட்டு போறேன் அப்படின்னா எங்க சித்தப்பா பார்த்தா கூப்பிட்டு வச்சு என்னை அடிப்பாரு, நீ ஏன் ஸ்பீடா போன, கீழே விழுந்துருவேன், உனக்கு அடிபட்டுருன்னு. ஆனா இன்னைக்கு இந்த உறவு முறைகளை யாருக்குமே தெரியாது. யாரும் கேட்டா இவரு அப்பா அம்மாவை தவிர சொந்தங்களே யாருக்கும் தெரியாம இருக்கு. அது காலப்போக்குல என்ன மறையுதுன்னா, அப்பா அம்மாவையே அவன் வேணான்றான். முதல்ல நம்ம சொந்தத்தை அடையாளம் காமிக்காம இருக்கிறோம், கடைசி அவங்க அப்பா அம்மாவையே வேணான்றாங்க. இப்ப நாங்க தமிழ்நாடு முழுக்க எல்லா பள்ளி கல்லூரிகளுக்குமே போயிட்டு வா மாணவா அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல குடும்ப நலம், மனநலம், போதை பழக்கம், போதை பழக்கத்துக்கு எதிரான விழிப்புணர்வு, இந்த 3 விஷயத்த நம்ம தொடர்ந்து 1 கோடி மாணவர்களை சந்திக்கிறதுக்கு திட்டம் போட்டு போயிருக்கோம்.
பண்ணிட்டு ஓ
இது வரைக்கும் ஒரு 2 லட்சம் மாணவர்களை நம்ம நேரடியா சந்திச்சிருக்கோம்.
சூப்பர்.
இதுல வந்து நாங்க வந்து புத்தகத்துல படிச்சதையோ ஆன்லைன்ல எடுத்ததை எதையுமே சொல்றதில்ல.
எதையும் சொல்றது இல்ல, வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட விஷயம்.
நாம அனுபவிச்ச நேரடி கேஸ், நாம இது வரைக்கும் அனுபவிச்ச கேஸ்ல நேரடியா இருக்கக்கூடிய அந்த கேஸை மட்டும்தான் நாம வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்ட எக்ஸ்பிளைன் பண்ணி வித் வீடியோவோட இப்படி இருந்தோம்னா இப்படி இப்படி நடக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையும் சொல்றோம். இதை கேட்டு முடிச்ச எல்லா மாணவர்களுக்குமே நிச்சயமா மனசுல வந்து ஒரு மாற்றம் ஏற்படும்.
ஒரு தாக்கம் வரும் இல்லையா?
இன்னைக்கு I love யூங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையை ஆக்கி வச்சிருக்காங்க. நாங்க ஸ்டூடெண்ட்ஸ்ட போய் சொல்றோம், I love யூங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாது, அதை நீ உங்க அம்மாட்ட சொல்லலாம், உங்க அப்பாட்ட சொல்லலாம். டெய்லி வீட்டை விட்டு வெளியே வரும்போது நீ அம்மாட்ட I love you சொல்லிட்டு வா. இன்னைக்கு என்னன்னா I love யூன்னு சொல்லிட்டாலே அது கெட்ட வார்த்தை ஆயிடுது. அப்ப இந்த விஷயத்த மாணவர்கள்ட்ட போய் நாங்க சொல்லி 2 பேரையுமே, பசங்களையும் சரி பொண்ணுங்களையும் சரி 2 பேரையுமே ஒன்னா உட்கார வச்சு வீடியோவோட எல்லா விஷயத்தையும் காமிக்கும் போது அவங்களுக்கு வந்து இது சம்பந்தமான எல்லா விஷயமும் கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சு நல்ல விஷயங்கள் கொண்டு வர்றது. எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா, நிறைய பள்ளி கல்லூரிகள் வந்து எங்களை அணுக மாட்டேங்காங்க. இப்ப நாங்க வந்து சினிமால பிரபலங்கள் கிடையாது, பெரிய அரசியல் தலைவர்கள் கிடையாது, யூடியூப் இன்ஃபுளுசர் கிடையாது. இன்னைக்கு ரெட்டை அர்த்த வசனங்கள் பேசி நிறைய விஷயங்கள் ஆபாசமா பேசக்கூடிய யூடியூபர் எல்லாம் நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அவங்கள கௌரவிக்கிறாங்க. ஆனா நாங்க இந்த
பேசக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து நிஜமாவே வந்து ஒரு என்ன சொல்றது, இது மாதிரி ஒரு காலகட்டம் நம்ம தமிழகத்துக்கு வரக்கூடாதுதான். ஏன்னா அங்கீகரிக்கப்பட வேண்டிய நபர்கள் வந்து அடையாளம் காணப்படாமல் இருக்கக்கூடிய தருணங்களாக தான் போகுது இப்ப முக்காவாசியான தருணங்கள். ஆனா நிச்சயமா வரும், காலம் வரும்.
கண்டிப்பாங்க,
இந்த மாதிரி நபர்களை இன்னும் வந்து நாடு கொண்டாடும். நிறைய நல்லது நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க. அந்த நல்லது இன்னும் அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கணும். நிறைய நல்லது நடந்துகிட்டே இருக்கணும் சார்.
நிச்சயமா.